மதுரையில் டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்ய வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
விவசாயத்தை பாதுகாப்போம், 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 வெளிய சின்னங்களை பாதுகாப்போம், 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 வழிபாட்டு தலங்களை பாதுகாப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், எவன் வந்தாலும் விரட்டி அடிப்போம். மக்கள் போராட்டம் வெல்லட்டும், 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 மக்கள் போராட்டம் வெல்லட்டும். ரத்து செய், ரத்து செய். கடந்து மதம் கடந்து, சாதி கடந்து மதம் கடந்து ஒன்றாக.
மதுரையில் டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்ய வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடைபெற்று
சின்ன கல்லு பெத்த லாபம். இங்க ஒருத்தர் ட்ரை ஃப்ரூட் பிசினஸ் பண்ணி மாசம் மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
வருகின்றது. அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத்திடம் கேட்கலாம். ஜெகநாத், வணக்கம். யார் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது? அவர்கள் என்ன வலியுறுத்துகிறார்கள்? எவ்வளவு பேர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? விவரங்கள் என்ன ஜெகநாத்?
வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டாரம் ஆ வல்லாப்பட்டி அரிட்டாப்பட்டி பகுதியில் ஐயாயிரம் ஏக்கர் வேதாந்தா குழுமத்தின் இந்துஸ்தான் சிங் நிறுவனத்திற்கு டங்ஸ்டன் கனிம வளம் எடுப்பதற்கு அனுமதி அளித்த ஏலம் விடப்பட்ட மத்திய அரசை கண்டித்தும் ஏலத்தை ரத்து செய்ய கோரியும் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களை வந்து நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு அளித்த அனுமதியை மத்திய அரசு ரத்து செய்ய கோரியும் மாநில அரசு அதனை ரத்து செய்வதற்கான தீர்மானத்தை உடனடியாக நிறைவேற்ற கோரியும் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தின் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு சார்பாக தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசுக்கு எதிராகவும் மாநில அரசுக்கு எதிராகவும் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு கண்டன ஆர்ப்பாட்ட முழக்கங்களை அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ள நிலையில் மதுரை மாவட்டம் டங்ஸ்டன் கனிம வளங்கள் எடுப்பதற்கு எதிராக தொடர் போராட்டம் நடைபெறும் என்பது அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள்ளே அந்த குழுவின் சார்பாக அமைப்பினர் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் அந்த மனுவை அளிப்பதற்காக தற்போது சென்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
அதற்கான ஆவணம் இதுதான். அதற்கான ஆவணம் எப்ப இருந்ததுன்னா,
எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் ஊர் எங்கள் மண், வேதாந்தாவே வெளியேறு, கார்பரேட்டே வெளியேறு, கால் வைக்காதே, கால் வைக்காதே.